இறையேசுவில் பிரியமுள்ள அன்பு இறைவுறவுகளே, உங்களை ஏற்றுக்கொள்ளாதவருடைய நகரை விட்டு வெளியேறும் பொழுது காலில் படிந்துள்ள தூசியை உதறிவிட்டு வெளியில் செல்லுங்கள் என்கிறார். ஏற்பாரும் எதிர்ப்பாரும் இருப்பாரே இப்பாரே. உன்னை ஏற்றுக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா எதிர்ப்பவர்களும் இருக்கக்கூடும், இருப்பார்கள் என்று சொல்லல, இருக்கக்கூடும். எனவே எதிர்ப்புகளை பார்த்து திகையாதே, என்ன செய்வது என்ற எண்ணம் வேண்டாம், அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இதைதான் இன்றைக்கு ஆராதனை வழங்குகிறது. எல்லார் வாழ்விலும் எதிர்ப்புகள் உண்டு, எல்லார் வாழ்விலும் சில கசப்பான அனுபவங்கள் உண்டு. எனவே அதை கையாள இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஆராதனையில சிந்தனை தருகிறார். இந்த ஆராதனை நம்மை ஆசீர்வதிக்கிறார். வாருங்கள், இந்த நாளுக்குரிய ஆராதனைக்கு செல்லுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பர்களே, இது புதன்கிழமை குடும்பத்திற்கான நாள். புனித சூசையப்பர் தினத்துல உங்கள் குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து சொல்வீங்க. வல்லமையான இறை கிருபையிலே உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்க, ஆண்டவருடைய இறை பிரசன்னத்திலே உங்கள் குடும்பத்துல நீங்கள் செய்கிற தொழில், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய கனவுகள், நீங்கள் என்னவெல்லாம் திட்டங்களை தீட்டுகிறீர்களோ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இந்த நாளில ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, எங்கள் குடும்பங்களுக்காக ஆராதிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, நற்கருணை ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு குடும்பங்களும் தொடப்படுவார்களாக, ஒவ்வொருவரும் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. ஆண்டவரே, உமது வல்லமையை ஒவ்வொரு பிள்ளைகளும் காணும்படியாய், ஆண்டவருடைய வல்லமை காணும்படியாய் இந்த நாளிலே நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். அன்பர்களே, எனக்கு நற்செய்தி பாருங்க, லூக்கா நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரை உள்ள இறை வார்த்தையில இயேசு சீடர்களை அனுப்புகிறார். எப்படி இந்த உலகத்துல நம்ம வெளியில செல்கிறோமோ, நம்ம பணிக்காக செல்கிறோமோ, இந்த உலகத்துல நாம் வாழ்கிறோமோ, அப்படி சீடர்களை தன்னுடைய பணிக்காக அனுப்புகிறார். நம்ம செய்கிற ஒவ்வொன்றுமே ஆண்டவருடைய பணிதான். நாம் செய்கிற ஒவ்வொரு நல்ல செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே ஆண்டவருடைய செயல்பாடுகள் தான். அதுக்காகத்தான் நாம் அனுப்பப்பட்டிருக்கிறோம். எனவே அப்படி செல்கிற பொழுது எதிர்ப்புகளை எப்படி சந்திக்க வேண்டும் என்ற சிந்தனையை இந்த நற்செய்தியுடைய கடைசி பகுதியில், உங்களை ஏற்றுக்கொள்ளாதவருடைய நகரை விட்டு வெளியே செல்லுகிற பொழுது காலில் படிந்துள்ள தூசியை உதறிவிட்டு செல்லுங்கள். மூன்று செய்திகளை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ளலாம், வாழ்வியல் பாடங்களை. ஒன்று, எதிர்ப்பவர்கள் இருப்பார்கள். எதிர்ப்புகளை பார்த்து நீ மிரண்டு போகாதே, எதிர்ப்புகளை பார்த்து நீ வியந்து போகாதே, இதை நான் எதிர்க்க எதிர்பார்க்கவில்லை என்று நினைக்காதே. இயேசுக்கே எதிர்ப்பு உண்டு. இந்த உலகத்தில் வாழ்ந்த மாமனிதர்கள் யாரெல்லாம் பாருங்க, எல்லாருக்குமே எதிர்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இந்த உலகம் நன்மை தீமை இணைந்துதான் இருக்கிறது. தீமையும் இங்கு இருக்கிறது என்றால் எதிர்ப்புகள் வரும். ஆண்டவருக்கு வந்தது என்றால் அவரை பின்பற்றுகிற உனக்கும் எனக்கும் எதிர்ப்புகள்லாம் வரும். திகையாதே, இந்த வாழ்வினுடைய அங்கம் என்பதை ஏற்றுக்கொள். அந்த எதிர்ப்புகள் மத்தியில நீ ஆண்டவரை பார், ஆண்டவரை நீங்க பாருங்க என்று சொல்றார்.
இரண்டாவது, அந்த எதிர்ப்புகளை பார்த்தவுடனே ஆண்டவர் சொல்லுகிறார், அங்கு உன்னுடைய நேரத்தை செலவிடாதே, அடுத்ததை கடந்து போ. வாழ்வில உங்களை ஏற்காதவர்கள், கசப்பான அனுபவங்கள் இருக்கிற பொழுது அதையே நினைச்சு கொண்டு இருந்தீர்கள் என்றால் வாழ்க்கை வாழ முடியாது. ஏனென்றால் எதிர்ப்புகள் கொஞ்சம் தான், நம்ம நேசிப்பவர்கள் அதிகம், நம் பணி அதிகமானவருக்கு தேவை. அடுத்ததை கடந்து போ, அடுத்தது என்னன்னு பாரு, இன்னும் புதிதா என்ன செய்யலாம், அடுத்தது எதை நோக்கி ஓடலாம் என்பதுதான் வாழ்க்கை. எவ்வளவு நாள் வாழ போறோம் என்று தெரியாது. ஆனால் வாழ்கிற வரை ஒவ்வொன்று நாளும் வித்தியாசமாக, ஒவ்வொரு நாளும் ஆக்கப்பூர்வமாக, ஒவ்வொன்றுமே அடுத்தவருக்கு பயன்படுகிற வகையில அதுல எதிர்ப்பவர்கள் தான் இருந்துட்டு போகட்டும். நீங்கள் அடுத்ததை பாருங்கள், நேசிப்பவர்களை பாருங்கள், வாழ்க்கை விசாலமாய் மாறும். மூன்றாவது, காலில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் பார்த்துக் கொள்கிறேன், நான் தானே உன்னை அனுப்பினேன், நீ அங்கே உதறிவிட்டு செல். அப்படின்னா அந்த காயங்களோடு செல்லாதே, அந்த ரணங்களோடு செல்லாதே, அந்த எதிர்ப்புகளோடு நீ செல்லாதே, அவர்கிட்ட கொடுத்துரு, அவர் பார்த்துப்பார். உன்னை அனுப்பியவர் அவர் தானே, இந்த வேலை கொடுத்தவர் அவர் தானே, இந்த குடும்பத்தை கொடுத்தவர் அவர் தானே, நீ எதையெல்லாம் சந்திக்கிறாயோ அதை கொடுத்தவர் அவர் தானே, அவர்கிட்ட கொடுத்துரு, நீ அடுத்ததுக்கு பார்த்து போ என்று சொல்லி. எனவே மூன்று வாழ்வியல் செய்தி. ஒன்று, திகைந்து போகாது. ஐயோ எனக்கா இப்படி, இதெல்லாம் நடக்காது, உனக்கும் நடக்கும். அவருக்கே நடந்தது என்றால் உனக்கும் எனக்கும் நடக்காதா? இரண்டாவது, அடுத்ததை நோக்கி செல், புதியதுக்காக செல். மூன்றாவது, பழைச என்ன பண்ணணும், தீவினைகளை என்ன பண்ணணும், என்கிட்ட கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன், அது உன் வேலை அல்ல, அதை பற்றி யோசிப்பது உன் வேலை அல்ல, உனக்கு புதிதாக செய்வது, நீ அடுத்த கட்டத்துக்கு செல்லணும், இதை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். எனவே உதறி தள்ளுங்கள், ஆண்டவர் பாதத்தில் உதறி தள்ளுங்கள். அது நன்மையோ தீமையோ அவர் பார்த்துக் கொள்வார். நாம் செய்வதற்கு ஏராளமாக இருக்கிறது, யோசிப்பதற்கு ஏராளமாக இருக்கிறது. நம் வாழ்க்கை அடுத்ததை நோக்கி செல்ல வேண்டும். நம்மை நேசிப்பவர்கள் அதிகமானவர்கள் உண்டு. மீண்டும் சொல்கிறேன், நம்மை நேசிப்பவர்கள் அதிகமானவர்கள் உண்டு. அவர்களை பாருங்கள், அவர்களுக்காக வாழுங்கள், அவர்களுக்காக செபியுங்கள், உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக. செபிப்போம். நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. இந்த புதன்கிழமை குடும்பங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. ஓ சூசையப்பரே, ஒவ்வொரு குடும்பங்களும் தொடப்படுவார்களாக. ஆண்டவரே, உமது வல்லமை, உமது வல்லமை, உமது ஆற்றலை, ஆற்றலால் குடும்பங்கள் விடுவிக்கப்படட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ள தீவினைகள் மறைந்து போகும்படியாய், குடும்பத்தில் உள்ள கட்டுகள் விலகும்படியாய், குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைகள் சமாதானமற்ற சூழ்நிலைகள் மாறும்படியாய், பொருளாதார நிலையில குடும்பம் உயர்த்தப்படும்படியாய், குடும்பத்துல ஒவ்வொரு பிள்ளைகள் நல்ல உடல் சுகத்தோடு ஆசீர்வாதமா இருக்கும்படியா அப்பா நீங்க தொடுங்க.
ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க. ஆண்டவருடைய திருப்பெயரால் நீங்கள் வாழ்வீர்கள், அதிசயங்களை காண்பீர்கள், உங்கள் குடும்பம் மீட்கப்படும். எனவே எதிர்ப்புகளை கண்டு திகையாதே, அடுத்ததை நோக்கி செல், ஆண்டவரிடம் ஒப்புக்கொடு. அவர் உன்னையும் உன்னை சூழ்ந்து இருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ வைப்பாராக. குடும்பங்கள் வாழும். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்துல உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒரு நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமென். நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிறோம். யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நாளும் இனிய நாளே. ஆமென்.